Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து நூற்றம்பது கிராம் பருப்பு எடுத்திருக்கோம், துவரம் பருப்பு, ஒரு கிண்ணம் முருங்கைக்கீரை. இப்போ வாங்க முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கழுவி நாங்கள் கொஞ்சம் ஊற வச்சுருந்தோம். எதுக்கு ஊற வைக்கிறோன்னா சீக்கிரமாக வெந்து கிடைக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஊற வச்சோம். இப்போ வாங்க பருப்பு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். நம்ம பருப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
கீரி உடச்சி போட்டிருக்கோம். பெருங்காயம்.
ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ பருப்பு வந்து நாலு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். பருப்பு விசில் வரட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துருக்கோம். இப்போ பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம்,
கால் டீஸ்பூன் சின்ன ஜீரகம்.
சீரகம்.
நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் சீரகம்லாம் பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் தான் போடுறோம். ஒரு வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டுடலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி கூடவே நம்ம வந்து சில்லி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நாங்கள் ஏன் சில்லி பேஸ்ட்டு போடுறோன்னா வீட்டில் வந்து மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு.
காலி.
மிளகா வாங்கி வச்சுருக்கோம். சரி அது காய வைக்கலான்னு பார்த்தா சுத்தமாக வெயிலே இல்லை, அதனால் காய வைக்க முடியல. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், காஞ்ச மிளகா வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அந்த சில்லி பேஸ்ட்டு தான் இப்போ நாங்கள் போடுறோம் மிளகாத்தூளுக்கு பதிலாக. நீங்கள் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் நாங்கள் சில்லி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா ரெட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு.
இப்போ சில்லி பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து நல்லா வதங்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டாச்சு. போட்டு இனி மல்லித்தூளும் கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எதுக்கு நம்ம இப்படின்னா வதக்கி செய்கிறோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையோட அந்த வாசனைலாம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து வதக்கி சாம்பார் வைக்க போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மல்லித்தூள் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கழுவி நாங்கள் வடிகட்டி வச்சுருந்தோம். முருங்கைக்கீரை போட்டாச்சு. முருங்கைக்கீரை போட்டதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இதே மாதிரி நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம்.
கொஞ்சம் லைட்டாக
முருங்கைக்கீரை வந்து ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துடலாம். அந்த கீரை வந்து இலை வந்து கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம். இன்னுமே வதக்குனா ஒன்றா தெரியுமா, கீரை வந்து கொஞ்சம் பச்சை பச்சேன்னு இருக்கும். வேறு நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப பா கீரை பார்க்கறதுக்கே கொஞ்சம் அழகாக இருக்கும் பாருங்க. அந்த கலரெல்லாம் மாறாமல் நம்ம இந்த மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க, கலர் மாறாமல். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ரொம்ப வேக விடக்கூடாது முருங்கைக்காய்.
இப்போ கீரை வந்து வதங்கிடுச்சு. ரொம்பலாம் வதக்கணும் தேவையில்லை. நம்ம வந்து பருப்பில் ஊற்றி தான் அது நல்லா கொதி கொதிக்க விட்டு வேக வைக்கணும் கீரை. இப்போ நம்ம வந்து வாங்க பருப்பு வெந்துச்சான்னு பார்க்கலாம்.
இறங்கியிருக்கான்னு முதல்ல.
இப்போ பருப்பு வந்து நாலு விசில் வச்சு எடுத்தாச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம், பருப்புல நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்கிற பருப்பு வந்து முருங்கைக்கீரையில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு நம்மளுக்கு. நீங்கள் வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து முருங்கைக்கீரை சாம்பார் கூட செஞ்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லையா நீங்கள் வந்து முருங்கைக்கீரை வந்து சாயங்காலம் டைமில் வந்து நீங்கள் சூப்பு கூட வச்சு குடிக்கலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனல் வந்து நீங்கள் பாருங்கள். நாங்கள் வந்து சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, பொரியல் எல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும், ப கீரை நல்லா வெந்து வரட்டும்.
தண்ணி அலசி ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் அலசி.
நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணியில் ஊற்றிக்கலாம். சாம்பார்னால கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், அதனால் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அதே மாதிரி கீரையும் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்களா. இப்போ நம்ம வந்து கீரையும் சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா நாங்கள் வந்து இளங்கீரை தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து சீக்கிரமாக வெந்துடுது. அப்புறம் நம்ம லைட்டாக வேறு வதக்கியிருக்கோம், அதனால் சீக்கிரமாக கீரை வெந்துடும். இப்போ நம்ம வந்து லைட்டாக புளி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து புளியெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, புளிப்பு, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எங்களது வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. நாங்கள் வந்து இது ரெண்டு கொதி கொதிக்கிறதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து முருங்கைக்கீரை சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். நம்ம இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு கடாய் எடுத்துருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் நிறமாக வரட்டும். நம்ம வந்து கருவேப்பிலை போடலை, நம்ம கீரை தானே, முருங்கைக்கீரைனால கருவேப்பிலை போடலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் நிறமாக வந்துச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி அதில் ஊற்றிட வேண்டியது தான். நம்ம தாளித்து உள்ள ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. மூடினதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தாயே மூடி வைக்கணும்னா மூடி வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா அந்த வாசனை எல்லாம் அப்படியே அந்த குழம்புலேயே இருக்கும். தாளித்து வச்ச வாசனை எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து சாம்பார் பொடி எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணலை. அதுக்காக தான் நாங்கள் வந்து அதுக்காக தான் நாங்கள் வந்து வெந்தயம்லாம் வதக்கி போட்டிருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே நாங்கள் வந்து சின்ன சீரகம் வெந்தயம்லாம் போட்டோம். அதனால் நம்ம வந்து சாம்பார் பொடி போடணும் தேவையில்லை. அது மாதிரி மல்லித்தூளெல்லாம் போட்டோம். இப்போ இதெல்லாம் போட்டனாலே சாம்பார் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த சாம்பார் பொடியோட அந்த டேஸ்டெல்லாம் வரும். அதனால் நாங்கள் அதெல்லாம் வதக்கி போட்டிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.